மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. Daily நம்மளோட ஷோல யூஸ்ஃபுல்லா, இன்ஃபர்மேட்டிவா, இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு என்னென்ன விஷயங்கள் பார்க்க போறோம் அப்படிங்கறத பாருங்க.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். உடலையும் உள்ளத்தையும் உறுதியா வச்சுக்கிறதுக்கு யோகா அப்படிங்கிற விஷயம் ரொம்பவே அவசியமா தேவைப்படுது. ஸோ அப்படிப்பட்ட விஷயத்த இந்த செக்மெண்ட்ல எவ்வளவு ஈஸியா சொல்லி தராங்க, என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குன்னு சொல்றாங்கன்னு பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று யோகா பகுதி பார்க்கக்கூடியது வந்து இந்த சயாட்டிகா பிரச்சனைக்குள்ள ஆசனங்கள் எல்லாமே பார்த்துட்டு இருக்கோம். இது வந்து பகுதி 2. இதுலேயும் வந்து ஒரு 2 ஆசனம் வந்து பார்க்க போகிறோம். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கால்கள் நீட்டி தண்ட ஆசனா. இப்போ அப்படியே படுத்துக்கலாம். படுத்துட்டு நல்லா உடலில் வந்து நல்லா நேராக வச்சுட்டு இதுலேருந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா ஒரு காலை மடக்கிட்டு இந்த பக்கமாக மடக்கிட்டு வலது காலை மடக்கிட்டு இப்போது இந்த 3 விரல்களையும் வச்சுட்டு நம்மளோட பெருவிரலை வந்து பிடிச்சிட்டு அப்படியே வந்து காலை வந்து இப்படி நேராக வந்து வைக்க போகிறோம். முட்டி மடங்காமல் நேராக வந்து வைக்கணும். இப்போ வந்து நிறைய பேருக்கு இப்படி பிடிச்சிட்டு நம்ம தூக்கம் வரலை அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நம்மளோட டவலோ இல்லைன்னா ஷாலோ வந்து இந்த கால் கிட்ட இப்படி வச்சு இப்படி எடுத்து இப்படி இந்த மாதிரி வரைக்கும் இப்படி பிடிச்சிக்கலாம். ஃபுல்லாக இந்த வந்து என்னோடய பெருவிரலை பிடிக்க முடியல அப்படிங்கிறக்கும் போது இந்த மாதிரி வந்து செய்யலாம். ஆனால் வந்து நமக்கு தேவை வந்து இந்த முட்டியை நேராக வைக்கணும். இந்த முட்டியை நேராக வச்சா மட்டும்தான் இங்கே இருக்குலேருந்து இது வரைக்குமே வந்து நல்லா வந்து ஒரு இழுவுத்தன்மை ஏற்படும். அப்போ தான் அந்த சயாட்டிக்கா பிரச்சனைக்கு வந்து ரொம்பவே வந்து நல்லதாக இருக்கும். 1 2 3 4 5 6 7 8 9 10 தளர்த்திக்கலாம். இந்த மாதிரி வந்து பெருவிரலை பிடிக்க முடிகிறவங்க பிடிக்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த மாதிரி டவலை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். பிடிக்க வரலங்கிறதுக்காக வந்து அப்படியே வந்து விட்டுற வேணாம். இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டிஸும் யூஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வந்து இடது காலை வந்து மடக்கிட்டு இந்த 3 விரலை வச்சு இந்த 3 விரலை வச்சு இந்த இடது பெருவிரலை பிடிச்சிட்டு நேராக வந்து வைக்க போகிறோம். 1 2 3 4 5 6 7 8 9 10. இந்த மாதிரி வைக்கும் போதே வந்து நமக்கு நல்லா வந்து இழுத்தன்மை ஏற்படும், நல்லா தெரியும். அந்த மாதிரி இருந்தால் தான் வந்து நல்லது. நல்லா ஸ்ட்ரெச் ஆகுதுன்னு அர்த்தம். நம்மளோட ஹாம்ஸ்ட்ரிங் மசில்ஸும் நம்மளோட காஃப் மசில்ஸும் நல்லா ஸ்ட்ரெச் ஆகுதுன்னு அர்த்தம். தளர்த்திக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியிடலாம்.
இப்போ இதிலே வந்து நம்மளோட பெருவிரலை பிடிக்காமையே வந்து ரெண்டு கால்களுமே வந்து மேல் நோக்கி 90 டிகிரிக்கு வந்து இப்படி தூக்கணும். இதுலையுமே வந்து நம்ம முட்டி வந்து மடங்காமல் பார்க்கணும். ரெண்டு கால் பாதமும் வந்து நேராக வைக்கணும். பாதம் வந்து நல்லா உள்ளம் பாதம் வந்து மேல் நோக்கி பார்த்த மாதிரி இருக்கணும். கைகள் அப்படியே கீழே வச்சிடலாம். இதுலேயும் வந்து என்னால் ஸ்ட்ரைட்டாக வைக்க முடியலன்னா அதே மாதிரி வந்து டவல் பிடிச்சி கூட நம்ம கையில் அப்படியே பிடிச்சி வச்சுக்கலாம். டவலோ ஷாலோ. 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். இந்த பயிற்சியை இதே மாதிரி வந்து நிறைய முறையை வந்து செஞ்சுட்டே வரணும். இப்போ வந்து 10 வினாடி வைக்கிறதுனால வந்து அப்படியே வந்து ஒரு 15 வினாடி ஒரு 20 வினாடிகள் வந்து தொடர்ந்து வந்து அடுத்தடுத்து அப்படியே செஞ்சுட்டே வரலாம். இப்போது பயிற்சி 2 வந்து பார்க்கலாம். அது வந்து இது பிஜிஎன் போஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, கப்போட்டாசனா அப்படின்னு சொல்லலாம். இதில் வந்து எப்படி பண்ணுறோன்னா ஒரு கால் இப்படி மடக்கிட்டு இன்னொரு கால் இப்படி மடக்கி வச்சுக்கலாம், இடது காலை. இப்போ அப்படியே ரெண்டு கைகள் வந்து இப்படி முன்னோக்கி இப்படி வச்சுட்டு காலை வந்து ஃபுல்லாக வந்து இப்படி திருப்பணும். திருப்பிட்டு இப்படி திரும்பணும். ஏன்னா சயாட்டிக்கா நர்வுங்கிறது வந்து இங்கேருந்து தான் ஆரம்பிக்கும். இங்கே அந்த இடுப்பு பகுதியிலேருந்து ஆரம்பித்து இந்த பின்பகுதிக்கு வந்து இந்த கால்லேருந்து பாதம் வரைக்கும் போகும். அந்த நர்வ் வந்து கரெக்டாக வந்து வரத்துக்காக அது சுருண்டு இருக்கும், இல்லைன்னா அதை வந்து நேராக ஆக்கிறதுக்கு அதில் வந்து நல்லா ரத்த ஓட்டம் அதிகமாக போகிறதுக்காக வந்து நம்ம இந்த மாதிரி செய்யணும். இந்த பிஜிஎம் போஸ்ட் பண்ணும் போது இந்த இடம் வந்து நல்லா ஃபுல்லாக இழுவுத்தன்மை ஏற்படும். அதை வந்து நம்ம இப்படி சைடெல்லாம் பண்ணக்கூடாது. அதுதான் வந்து பொசிஷன் கரெக்டாக வைக்கணும். நம்மளோட இந்த இடுப்பு இடது இடுப்பு பகுதி வந்து நம்ம வலது கால் கிட்ட வந்து படணும். பட்டுட்டு கையை வந்து நல்லா கொஞ்சம் இப்படி பின்னோக்கி இப்படி கொண்டு வந்துட்டு முதுகு தண்டை இப்படி நேராக வைக்கலாம். இதிலே சில வினாடிகள் இப்படி பண்ணும் போதே வந்து நமக்கு இங்கே இழு நிலைமை ஏற்படும். அதிலே வந்து நம்ம உணரலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். இதில் வந்து இன்னொரு வேறுபாடு என்னென்னா இந்த காலை இப்படியும் வைக்கலாம், அப்படி இல்லைன்னா இந்த 7 மாதிரி இப்படியும் தள்ளியும் வச்சுக்கலாம். நமக்கு தேவை வந்து கால் இந்த இடுப்பு பகுதி நல்லா இப்படி வரணும். இப்போ அப்படியே வந்து இடது பக்கம் பண்ணிடலாம். இந்த பொசிஷன் தான் ரொம்ப முக்கியம். கால் நல்லா இப்படி கொண்டு வந்துட்டு ஒரு கால் இப்படி மடக்கி வச்சுட்டு அப்படியே ஃபுல்லாக திருப்பணும். இந்த காலை இப்படி பின்னோக்கி இப்படி கொண்டு வந்தோம்னா அந்த முட்டி வந்து கீழே வந்துடும். அப்புறம் அப்படியே முழுமையாக வந்து இப்படி திரும்பணும். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம்.
இந்த பயிற்சி பண்ணிவிட்டு இந்த கப்போட் ஆசனம் இல்லை பீஜியன் போஸ்ன்னு சொல்கிறோம். இந்த பயிற்சி செஞ்சுட்டு உடனே வந்து ஒரு முன்னோக்கி குனிற பண்ணுற ஆசனம் வந்து பண்ணணும். அது எது வேணாலும் பண்ணிக்கலாம், சஷாங்க ஆசனமும் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரியே காலில் வந்து சம்மணம் போட்டுட்டு அப்படியே வந்து முன்னோக்கி வந்து குனியலாம். கால் பொசிஷன் எப்படி வேணாலும் இருந்துக்கலாம். ஆனால் வந்து நம்ம உடல் மட்டும் இந்த அப்பர் பாடி மட்டும் நல்லா முன்னோக்கி இப்படி போகணும். இல்லை சில வினாடிகள் தளர்த்திக்கலாம். இந்த பயிற்சிக்கெல்லாம் கொஞ்சம் செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். நம்மளாலே இவங்கள மாதிரி இங்கிலீஷ் பேச முடியாதா, நம்மளும் வந்து ரொம்ப ஃப்ளூயண்டா இங்கிலீஷ் பேச மாட்டோமா அப்படின்னு கனவுகளோட காத்துட்டு இருக்கவங்களுக்காக தான் இந்த செக்மெண்ட். எவ்வளோ ஈஸியா இந்த செக்மெண்ட்ல இங்கிலீஷ் சொல்லி தராங்க அப்படிங்கறத பாருங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இங்கிலீஷில் பேசலாங்கிற நிகழ்ச்சியில் புதுசாக என்ன பார்க்க போகிறோம், ஆல்ரெடி என்னெல்லாம் பார்த்துட்ருக்கோம்ன்ற ஒரு சின்ன நினைவூட்டலோட இன்றைக்கான கிளாஸை கொண்டு போயிடலாமா? ஸோ நம்ம எதை பற்றி பார்த்துட்ருக்கோம்? காலங்கள், அதாவது டென்சஸ் அப்படிங்கிற விஷயங்களை பற்றி பார்க்குறோம். இந்த டென்சஸ், இந்த காலங்கள் அப்படிங்கிறது நமக்கு எப்படி இருந்துகிட்ருக்கு? ஸோ ஒவ்வொரு காலங்களும் ஒவ்வொரு மாதிரி நமக்கு கொடுத்துக்கிட்டே இருக்குது, டிஃப்ரென்ஸ் கொடுத்துட்டே தான் இருக்கும். ஏன்னா உங்கள் காலங்களுக்கு ஏற்ப தான் நம்மளும் என்ன பண்ணுவோம், பேசுவோம். இப்போ எதிர்க்க இருக்கவங்க அவங்க எப்படி பேசுகிறாங்களோ அதை உள்வாங்கி தான் நம்ம என்ன பண்ணுவோம், அதுக்கான பதில் நம்ம கொடுப்போம் இல்லையா? ஸோ அந்த பதில் கொடுக்கறது வந்து அவங்களுக்கான தக்க பதிலாக அப்படிங்கிறத வந்து நம்ம கரெக்டாக கொடுக்கணும். தமிழில் பேசும்போது நம்ம ஈஸியாக சொல்லிடலாம், இல்லை நம்மளுடைய ஓன் மதர் டங்கில் பேசும்போதும் நம்ம ஈஸியாக டெலிவர் பண்ணலாம். அதுவே இங்கிலீஷ்னு வரும்போது ஸோ அவங்க என்ன அப்ளை பண்ணுறாங்கன்றதை கவனித்து அதுக்கு ஏற்றாற்போல் நம்ம என்ன பண்ணுற மாதிரி இருக்கும், ஆன்சர்ஸை நம்ம திரும்பவும் ரிப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ இது எல்லாருக்குமே ஈஸியாக ஆகிட்டு இருக்கும். Because once you getting ப்ராக்டிஸ்ன்னும் போது எல்லாருக்குமே ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எதை பற்றி பார்க்குறோம்? காலங்கள், tenses, which is very familiar to us, நமக்கு ரொம்ப ஃபெமிலியரான ஒன்று. அதே மாதிரி நமக்கு என்ன சொல்கிறது, ரொம்ப ப்ராக்டிஸ்டான ஒன்று ஆயிடுச்சு இல்லையா? இந்த காலங்கள் அப்படின்னு கொண்டு போகிறது வந்து நம்ம இப்போ இருக்கக்கூடிய காலங்கள் எப்படி எடுத்துகிட்டு போகிறோம், இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய காலங்களை எப்படி எடுத்துகிட்டு போகிறோம் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஸோ அப்போ இந்த காலங்களில் நம்ம என்ன பண்ணுறோம், ப்ரெசன்ட், பாஸ்ட், ஃப்யூச்சர், அதாவது இந்த பக்கம் இப்போ இருக்கக்கூடிய நிகழ்காலம், இல்லை இறந்த காலம், இல்லை எதிர்காலம், இந்த மாதிரி வரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இருக்குது. இதில் பாசிட்டிவாக இருக்கக்கூடிய affirmation, negative affirmation and interrogative அஃபர்மேஷன்ஸுமே நம்ம கொண்டு வரோம். ஸோ ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு மாதிரி நம்ம எப்படி எடுத்துகிட்டு வரோம், எப்படி எடுத்துகிட்டு போகிறோங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு சென்டென்ஸை யார் ஹைலைட் பண்ணுவாங்கன்னா எப்பவும் போல் ஆக்ஷன் தான். அவர் தான் என்ன பண்ணுவார், நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவார், அந்த சென்டென்ஸை எப்படி ஹைலைட் பண்ணலான்னு. ஸோ அப்படி இருக்கும்போது இன்றைக்கான ஆக்ஷன் ஃபார்ம் என்ன, ஆக்ஷன் வேர்பு எப்படி அந்த சென்டென்ஸை ஹைலைட் பண்ணுறாருன்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ நம்ம பார்க்க போகிற டென்ஸ் வந்து ஃப்யூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ். ஸோ இதில் நம்ம என்ன எக்ஸ்க்ளூசிவாக பார்க்க போகிறோம்னா இன்ட்ராகேட்டிவ்.
So interrogative which is indicate question mark. So இதில் win, V1, V2 and V3. V1 indicates present, V2 indicates past, V3 வந்து past participle. So இப்போ இந்த V1 அப்படிங்கிறது வந்து win அப்படிங்கிறது தான், அதாவது வெற்றி, டு அச்சீவ் சம்திங் இல்லையா, அதான் win. So இதே V2 and V3 வந்து 1, இதில் வெற்றி பெற்றார். நிறைய பேர் இதை வந்து ஒன்னுன்னு சொல்ல மாட்டாங்க, ஓன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி சொல்லக்கூடாது. டபிள்யூட சவுண்ட் வந்து வ இல்லையா? ஸோ அப்போது அந்த வ அப்படின்னும் போது ஷார்ட் பண்ணி, அதாவது சவுண்டை வந்து சைலண்ட் பண்ணி ஒன் அப்படிங்கிறது தான் சொல்லணும். ஸோ அதாவது ஒன்னுக்கும் ஒன்னுக்கும் வித்தியாசம் இருக்குது. இது ஒன், ஒன்னா அந்த வெற்றி பெற்ற விஷயம். இன்னொன்று ஒன், ONE. So நம்மளுடைய சொல்லும் போது நமக்கு தெரியும், ஒன் சொல்லும் போது வாவோட சேர்த்து தான் நம்ம சொல்லுவோம், ஒன் சொல்லும் போது ஓவோட சேர்த்து தான் சொல்லுவோம். ஸோ அதனால் இது ரெண்டும் ஹோமோஃபோன்ஸில் வராது, வேறு வேறு சவுண்ட்ஸ்னால டிஃப்ரெண்ட் சவுண்ட்ஸ் தான். அதனால நம்ம கன்ஃபியூஸ் பண்ண வேண்டாம். ஸோ இதான் verb form, verb form ready. Then சப்ஜெக்ட்டுக்கு வரலாம். சப்ஜெக்ட் நம்மக்கிட்ட என்னெல்லாம் இருக்குது? I, we, you, he, she, they, it. இது சப்ஜெக்ட்ஸில் இருக்குது இல்லையா? ஸோ இப்போ ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸோடைய ரூல் பார்க்க போகிறோம். ரூல் வந்து which is indicate interrogative ஃபார்மோட rule தான் எழுத போகிறோம் இல்லையா? ஸோ ஒரு எக்ஸாம்பிள், அதாவது ரூல் எழுதிடலாம். First will or shall. As per the ஃபியூச்சருங்கிறதுனால will R shall கொடுத்தாச்சு. ஃபாலோட் பை யார் வேணும்? சப்ஜெக்ட் வேணும். சப்ஜெக்ட் ப்ளஸ் என்ன பண்ணுறாங்க? பர்ஃபெக்ட்னால have. அதுக்கப்புறமா வந்து V3. V3 indicates PP, past participle question mark. So rule வந்து ரெடி. இப்போ சென்டென்ஸ் எழுத போகிறோம். எப்படி எழுதலாம்? Will. So இந்த இடத்துல வந்து நம்ம வின் கொடுத்துருக்கோம். சப்ஜெக்ட் என்ன எடுக்கலாம்னா will she have, V3 என்னது? 1 இல்லையா? Will she have won. இதோடையும் நீங்கள் ஸ்டாப் பண்ணலாம். ஸ்டாப் பண்ண என்ன ஆகிடும்? அவள் வெற்றி பெற்றிருப்பாளா அப்படின்னு ஆகிடும். ஸோ இதை நான் எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறேன். Will she have won all the matches. So all the matches வரும்போது போட்டிகள் இல்லையா? ஸோ அப்போது அவள், ஆல் அப்படிங்கும்போது எல்லா, மேட்சஸ் வரும்போது போட்டி.
எல்லா போட்டிகளிலும் ஒன் இல்லையா? அப்போது வெற்றி வெற்றி பெற்றிருப்பாளா? ஸோ அப்போது will she have won all the matches அப்படிங்கும்போது அவள் எல்லா போட்டிகளிலையும் வெற்றி பெற்றிருப்பாளான்னு ஒரு இன்ட்ராகேட்டிவ் கொஸ்டின் எழுதிட்டோம். இதையே பாசிட்டிவ்ல எழுதுறீங்க. பாசிட்டிவ்ல நான் ஆன்சர் பண்ணணும் மேம்னா, அப்போ she will have won all the matches. இதே negative, she will not have won all the matches. So she will have won all the matches. நெகட்டிவ்ல வரும்போது she will not have won all the matches. So அப்போ ஒரு விஷயத்தை இன்ட்ராகேட்டிவ், பாசிட்டிவ், நெகட்டிவ் இந்த மாதிரி மூணு விஷயங்களை என்ன பண்ணுறோம், நம்ம ப்ராஸ்பெக்ட்ஸ் பண்ணுறோம். ஸோ ஒரு விஷயத்தை நீங்கள் எழுதுறீங்க அப்படின்னா அதுக்கு ஹைலைட், அந்த என்ன வேலை சொல்லுது, என்ன வேலை செய்ய வராங்க அப்படிங்கிறத நமக்கு கண்டிப்பாக யார் தான் கொடுக்குறாங்க, ஆக்ஷன் தான் கொடுக்குறாரு. ஆக்ஷன் தான் என்ன பண்ணுறாரு, அந்த வாக்கியத்தை வந்து ரொம்ப ஹைலைட் பண்ணுறாருல. ஸோ அப்போ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பாசிட்டிவ் பதில் கொடுக்குறீங்க, நெகட்டிவ் பதில் கொடுக்குறீங்க, அது எல்லாமே டிபெண்ட்ஸ் ஆன் your affirmative தான். அந்த அஃபர்மேட்டிவ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கொடுத்துக்கலாம். அதே மாதிரி இவ்வளோ தான் நம்மளால் எக்ஸ்டெண்ட் பண்ண முடியுமானா கிடையாது. You can extend as much. இப்போ நான் ஒன் ஆல் the மேட்சஸ்ன்னு கொடுத்துருக்கேன். அந்த ஆளுங்கிறதுக்கு பதிலாக நீங்கள் won the national match, national level, international அந்த மாதிரி ஏதாவது ஹைலி ஸ்பெசிஃபைட்னாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். So that is all depends on you. சின்ன சின்ன வாக்கியத்தில் வந்து பெரிய பெரிய சென்டென்ஸ், பெரிய பெரிய ஹிண்ட் டெவலப்பிங் பேராகிராஃப்ஸ் அப்படி கொண்டு போகுது, which is good for us இல்லையா? ஸோ இன்றைக்கான ஒர்க் ஃபார்ம், இன்றைக்கான ரூல் வச்சு நான் சென்டென்ஸ் இங்கே ஃப்ரேம் பண்ணியிருக்கேன். நீங்களுமே ஒரு 5 to 10 sentence homework பண்ணி பாருங்கள். அடுத்த கிளாஸில் அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான சென்டென்ஸோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. இந்த உலகத்துல எனக்கு எல்லா விஷயமும் தெரியும், எனக்கு தெரியாத எந்த விஷயமுமே இல்லை அப்படின்னு நம்ம யாராலையுமே சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் நிறையவே இருக்கு. ஸோ இன்னைக்கு இந்த செக்மெண்ட்ல என்ன தெரிஞ்சுக்க போறோம் அப்படிங்கறத பாருங்க.
Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்றைக்கும் நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்கள் தான் தெரிஞ்சுக்க போகிறோம். சிக்கன் ரெட் கிளாஸ், இதை பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா? கோழிக்கெல்லாம் ரெட் கலரில் கண்ணாடியை போட்டு விடுவாங்க. இது எதுக்காக பண்ணுறாங்க அப்படின்னு யோசிக்கும் போது, கோழி பண்ணையெல்லாம் நடத்துகிறாங்கல்ல, அவங்களுக்கு பெரிய லாபமே அது இடுற முட்டையிலையும் அண்ட் அந்த கோழியை கொடுக்குற இடத்துல இருக்கிறதுல தான் லாபத்தையே சம்பாதிப்பாங்க. ஆனால் அப்படி அந்த கோழி எதுவுமே டேமேஜ் ஆகாமல் பார்த்துக்கணும், ரொம்ப ஹெல்த்தியான கோழியாக வளர்க்கணும், அப்போ தான் ஹியூமனுடைய கன்சப்ஷனுக்கு அந்த கோழி நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் நிறைய இடங்களில் நிறைய ஃபார்ம்ஸில் ரெட் கலர் கிளாஸஸை போட ஆரம்பித்தாங்க.
இது இங்கே நடக்குதா அப்படின்றத தாண்டி அப்ராட் நிறையா கண்ட்ரீஸ்லாம் நடந்துச்சு. என்ன பண்ணாங்கன்னா குட்டி குட்டியாக அதுக்கான ரெட் கிளாஸஸ் போட்டு விட்டாங்க. அது என்ன தான் ஆடினாலும் கொத்தினாலும் வெளியே வராத மாதிரி சூப்பர் க்ளூடாக இருக்கும். அதுக்கான ரீசன் என்னென்னா, ஏதோ ஒரு கோழி அங்கே இன்ஜூர் ஆகி அதோடைய பிளட்டு வெளியே வந்துருச்சுன்னா இன்னொரு கோழி அதை பார்த்து உடனே கொத்த ஆரம்பிச்சிடும். இதனால் அந்த கோழி உயிர் இழந்துரும். இப்படியே நிறைய கோழி மாறி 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 கொத்த ஆரம்பிச்சிடும். இது ஒன்ஸ் பண்ணால் போதும், அந்த ஃபார்மில் இருக்கிற எல்லா கோழிகளும் மாறி மாறி கொத்தி ஒவ்வொன்றா உயிர் இழந்துருது. அப்படின்றதுனால இதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக அந்த சிவப்பு கலர் கண்ணாடி போட்டாங்க. ஏன்னா அதுக்கு எந்த ஸ்மெல்லோ இல்லை அது மேலே இருக்கக்கூடிய அட்ராக்ஷன்லாம் கிடையாது. சிவப்பு கலரை பார்த்தா மட்டும் அதுக்கு உடனே டெம்ட் ஆகி அதை கொத்த ஆரம்பிச்சிருது. அதனால் அதுக்கு விஷனே ரெட் கலரில் மாற்றிட்டோம்னா பார்க்குற எல்லாமே ரெட்டாக தானே தெரியும். அதனால் அந்த ஃபார்மில் இருக்கக்கூடிய கோழிகளை காப்பாற்றலாம் அப்படின்னு இந்த ஒரு ஐடியாவை இனிஷியேட் பண்ணாங்க. பட் இதை ஒன்றும் பெருசாக அவங்களால கொண்டு போக முடியல. ஆனால் இப்படி ஒரு ஐடியா ஓரளவுக்கு சக்ஸஸ் தான் கொடுத்தது ஃபார்மில். காலையில் எந்திரிச்சதுமே பெட் காஃபி குடிக்கிற பழக்கம் நிறைய பேருக்கு இருக்குது. ஆனால் அப்படி பெட் காஃபியை குடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. பெட் காஃபின்னு என்ன, எந்திரிச்ச உடனே ப்ரஷ் கூட பண்ணக்கூடாது, பக்கத்துலேயே காஃபி இருக்கணும், எடுத்து குடிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் தான். ஆனால் இந்த பெட் காஃபி குடிக்கிறதுனால மென்டலி அவங்க பெரிய அளவில் டிஸ்டர்ப் ஆகுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓரல் ஹைஜீன் எல்லாமே பாதிக்கப்படும், நம்மளுடைய டீத் எனாமல் எல்லாமே கெட்டு போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது இப்போ நிறைய பேர் வந்து பண்ணுறதில்ல, கம்மி பண்ணிட்டாங்க. பட் இருந்தாலும் பண்ணுறவங்க எல்லாருக்கும் இந்த மாதிரியான பிரச்சனை வருது. அண்ட் இதை சயின்டிஃபிக் ரிசர்ச்லேயுமே எப்படி கஃபைன் வந்து பெரிய அளவில் நம்மளுடைய பிரெயினை பாதிக்கும், அதுவும் எந்திரிச்ச உடனே காஃபி குடிக்கிற அந்த கெஃபைன் அந்த ஃபுல் டே நம்மளுடைய மென்டல் ஹெல்த்தை பாதிக்குது அப்படின்றதுக்காக ரிசர்ச்சும் பண்ணியிருக்காங்க. பி அவேர் ஆஃப் டாக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, டேஞ்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த போர்ட்ஸ் எல்லாம் நம்ம நிறைய வீட்டு வாசலில் பார்த்துருப்போம். இப்போ இந்த போர்ட்ஸ் எல்லாம் கம்மியாக இருக்கும். ஏன்னா ஒருவேளை உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நாய் வெளியிருந்து வரவங்க யாராவது ஒருத்தவங்களை கடிச்சிருச்சு அப்படின்னா அவங்களால லீகலாகவே அதுக்கு ஆக்ஷன் எடுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா நீங்களே உங்களுடைய டாக் டேஞ்சரு அப்படின்றத டிக்ளேர் பண்ணியிருக்கீங்க அப்படின்றதுனால பி அவேர் ஆஃப் டாக்ஸ் அப்படின்னு போடாமல் டாக்ஸ் ஆன் பர்மஸ் அப்படின்ற மாதிரி ஏதாவது வேர்ட்ஸை மாற்றி நீங்கள் போட்டு டாக் அங்கே இருக்குன்றதை மட்டும் சொன்னால் போதுமே தவிர்த்து என்னுடைய நாய் ரொம்ப கொடூரமானது அப்படின்றதெல்லாம் நம்ம போடவே கூடாது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறமா உங்கள் வீட்டில் ஏதாவது டாக்ஸ் இருக்குது அப்படின்னா அதை இண்டிகேட் பண்ணுறதுக்கு டாக்ஸ் ஆன் பர்மசஸ் அப்படின்றது மாதிரியான ரொம்ப டீசெண்டான வேர்ட்ஸை யூஸ் பண்ணுங்கள். நியூ இயர்னு சொன்னது நம்ம எல்லாருக்கும் என்ன ஞாபகம் வரும்? ஜான்வரி 1. ஏன்னா டிசம்பர் 31 12 மணிலிருந்து நமக்கு நியூ இயர்ப்பா அப்படின்ற மாதிரி உடனே நம்ம டிக்ளேர் பண்ணிடுவோம். ஈவன் நம்மளுடைய கேலண்டர்ஸ் எல்லாமே மாற ஆரம்பிச்சிடும்னு வச்சுக்கோங்க. ஆனால் நிஜமான நியூ இயர் முன்னாடி மார்ச்சாக தான் செலிப்ரேட் பண்ணிட்டு இருந்தாங்க. மார்ச் 1 பிறந்தால் மட்டும்தான் நியூ இயர் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஆனால் மார்ச் 1 இருந்தது ஜான் 1 நியூ இயர் மாறினது எப்படின்னா, சூரியனை கரெக்டாக எர்த்து சுற்றி வர அந்த ஆக்ஷன்ஸ் எல்லாம் முடியறதுன்றது 365 நாள் கழிச்சு தான். அப்படின்னா நீங்கள் கணக்கு பண்ணும்போது இது ஜான்வரி 1 தான் கம்ப்ளீட் ஆகுது அப்படின்றத சொல்லி அதுக்கப்புறமா தான் இதுதான் நம்மளுடைய வருஷப்பிறப்பு அப்படின்னு கொண்டு வந்தாங்க. ஸோ இப்போ வரைக்கும் நம்ம ஜான் 1 தான் நியூ இயராக செலிப்ரேட் பண்ணுறோம். குழந்தை அழுதா தொட்டில் ஆட்டி விடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் தொட்டில் ஆட்டும் போது குழந்தை ஏன் அழுகிறதே இல்லைன்னு யோசிச்சிருக்கீங்களா? ஏன்னா அம்மாவுடைய வயிற்றுக்குள்ளே குழந்தை இருக்கும்போது அது எப்போவுமே ஆக்ஷன்ஸ்லேயே இருக்கும். நிறையா தண்ணி குடிப்பாங்க. அப்போ குழந்தை எப்போவுமே ஒரு மூமெண்ட்லேயே இருக்கும். அந்த மூமெண்ட்டில் அந்த குழந்தை பயமே இல்லாமல் நல்லா தூங்கும். அப்போ நம்ம பயம் இல்லாமல் தூங்கணும்னு நம்ம மூமெண்ட்டில் இருக்கணும் அப்படின்ற மாதிரி மட்டுமே தான் அந்த குழந்தையோடைய மைண்ட் செட் இருக்கும். அப்போ நம்ம எடுத்து தரையில் போட்டோம்னா உடனே அந்த குழந்தை அழுக ஆரம்பிச்சிரும். நீங்கள் தொட்டில் ஆட்டும் போது அது மூமெண்ட்டில் இருக்கிற மாதிரி நம்பிட்டு ரொம்ப சைலண்ட்டாக இருக்கும். திருடங்கள்லாம் இப்போ வரும்போது ரொம்ப டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான டெக்னிக்ஸோடு வராங்க. அதனால் கொஞ்சம் உஷாராக தான் இருக்கணும். ஏன்னா இப்போ நீங்கள் தூங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, திடீர்னு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வெளியே பைப்பு ஆன் ஆயிடுச்சு. உடனே நம்ம போய் என்ன பைப் ஆனில் இருக்குது அப்படின்னு ஆஃப் பண்ண போனோம்னா அந்த டைமில் டபால்னு திருடர்கள் உள்ளே வந்துடுறாங்களாம். அதனால் நீங்கள் உங்கள் பைப்பு ஆனில் இருக்கா ஆஃபில் இருக்கான்றதை போகும்போதே பார்த்துட்டு போயிருங்க. இன்கேஸ் அது சடனாக ஆன் ஆச்சுன்னா மேபி அது ஒரு ட்ரிக்காக கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. பர்ஸை பேக் பாக்கெட்டில் வைக்கிற பழக்கம் மென்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதுலேயும் அவங்களுடைய பர்ஸோடைய பல்ஜு பார்த்தீங்கன்னா ரொம்ப தடிமனாக இருக்கும். ஈவன் தேவையில்லாத நிறைய விஷயத்த பர்ஸில் வச்சுருப்பாங்க. அதெல்லாம் வெளியே எடுத்தாலே பர்ஸ் ஸ்லீக் ஆயிரும். பர்ஸுன்றது எப்போவும் ரொம்ப ஸ்லீக்காக தான் இருக்கணும். அதில் நீங்கள் நோட்டை வச்சுக்கலாம், காயின்ஸை வச்சுக்கலாம், எல்லாம் ஒரு அளவுக்கு தான். அளவு மீறி அது எக்ஸ்பேண்ட் ஆகிட்டே இருக்குது பரவாயில்ல அப்படின்னு சொல்லி அது கிழிகிற வரைக்கும் பெருசாக வச்சுறது பிரச்சனை கிடையாது. பர்ஸ் போனால் பரவாயில்ல. அதனால் உங்களுடைய ஸ்பைனே அடி வாங்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா நம்ம பர்ஸை வச்சுட்டு உட்காரும்போது நம்மளுடைய போஸ்டரே டோட்டலாக டிஃப்ரெண்ட் ஆயிரும். அதனால் முதுகில் நிறைய பிரச்சனைகள், ஈவன் முதுகு தண்டில் நிறைய ப்ராப்ளம்ஸ் வர்றது கூட அந்த பர்ஸ் தான் காரணம். அன்ஈவனான போஸ்டரில் நம்ம உட்கார்றது தான் காரணம்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். This is bye from Vijayasri. Take care.
So நம்ம மஞ்சள் வெயில் மாலை ஷோவோட எண்டிங்க்கு வந்தாச்சு. ரொம்பவே புதுசு புதுசா யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேட்டிவான விஷயங்கள்லாம் வந்து பார்த்து தெரிஞ்சிருப்போம் அப்படின்னு நம்புறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோட்ல மீண்டும் சந்திக்கலாம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.